ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இட்லியும் கார சட்னியும் தான். நல்லா மாவு நல்லா பொங்கி வந்திருக்குது பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி ஊற்றிட்டு கார சட்னி தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி கார சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யணும் என்னன்றதை சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார சட்னி தான் செய்ய போகிறோம். இட்லிக்கு கார சட்னி ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இட்லி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம். சட்னிக்கு தேவையானது எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 2 பெரிய பல்லு பூண்டு எடுத்துருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 10 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஒன்று. அடுத்தது வந்து தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு வந்து தேவையான பொருட்கள். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி சாரில் போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயுது. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத கொட்டிக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த லெவலுக்கு நமக்கு கார சட்னி இருக்குது. சட்னி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நமக்கு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சோம்னா தான் சட்னி வந்து வீணாக போகாமல் இருக்கும். 2 நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். அதனால் நல்லா கொதிக்க விடுங்க கார சட்னியை. நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த கார சட்னிக்கு காம்பினேஷன் இட்லி.
இட்லி வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். இட்லி வந்து வெந்துருச்சு. இப்படி கையை வச்சு நம்ம அமுக்கி பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டல, விரலில் ஒட்டல அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகே, இட்லி நமக்கு வந்து தயாராகிடுச்சு. இப்போ வந்து இட்லி எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சுக்கலாம். இட்லி நம்ம எடுத்துக்கலாம். இட்லி வெந்துருச்சு. தண்ணி தெளித்து நம்ம இட்லி எடுத்துக்கலாம். இட்லி ரெடி. ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சாச்சு. சுட சுட இட்லியும் கார சட்னியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye. Thank you for வாட்சிங்.